திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தனதனன தந்தனன் தந்தனன் தனதனன தனதனன தந்தனன் தந்தனன் தனதனன தனதனன தந்தனன் தந்தன் தந்ததான. படியை அளவிடு நெடிய கொண்டலுஞ் சண்டனும் தமரசது மறையமரர் சங்கமுஞ் சம்புவும் பரவரிய நிருபன் விரகன் சுடுஞ் சம்பனன் செம்பொன்மேனி பரமன் எழில் புனையுமர வங்களுங் கங்கையுந் திருவளரு முளரியொடு திங்களுங் கொன்றையும் பரியகுமிழ் அறுகுகன தும்பையுஞ் செம்பையுந் துன்றுமூல சடைமுடியில் அணியுநல சங்கரன் கும்பிடுங் குமரன் அறுமுகவன் மதுரந்தருஞ் செஞ்சொலன் சரவணையில் வருமுதலி கொந்தகன் கந்தனென் றுய்ந்து பாடி தணிய ஒலி புகலும் விதம் ஒன்றிலுஞ் சென்றிலன் பகிர ஒரு தினையளவு பண்பு கொண்டண்டிலன் தவநெறியில் ஒழுகி வழி பண்படுங் கங்கணன் சிந்தியாதோ. கடுகு பொடி தவிடு பட மந்திரந் தந்திரம் பயிலவரு நிருதருடலம் பிளந்தம்பரங் கதறி வெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமங் கண்டு சேர கழுகு நரி கொடி கருட நங்கெழுந் தெங்கு நின்றலகை பல திமிலை கொடு தந்தனந் தந்தனங் கருதி இசை பொசியுனசை கண்டு கண்டென் பொறும் துங்க வேலா. அடல் புனையும் இடை மருதில் வந்திணங்குங்குணம் பெரிய குரு பரகுமர சிந்துரன் சென்றடங் கடவிதனில் உரை குமரி சந்திலங்குந்தனன் தங்குமார்ப. அருணமணி வெயிலிலகு தண்டயம் பங்கயங் கருணை பொழிவன கழலில் அந்தமுந் தம்பமன் ழகு பெற நெறி வருடி அண்டருந் தொண்டருந் தம்பிரானே.